தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாட்டிற்கான பூஜை நடைபெற்று முடிந்திருக்கிறது. இதுல ஹைலைட்டான விஷயம் என்ன தெரியுமா? அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநில மாநாடு அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டத்துல வெற்றிகரமா நடைபெற்று முடிந்தது. இப்போ இரண்டாவது மாநாட்டை நடத்த திட்டமிட்டு இருக்கிறார்கள். 2026 தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கக்கூடிய சமயத்துல இந்த மாநாடு மிகவும் முக்கியமான மாநாடாக பார்க்கப்படுகிறது. இந்த மாநாட்டில் விஜய் கூட்டணி குறித்து அறிவிப்பை வெளியிடுவார் அப்படின்னு எதிர்பார்ப்புகள் இருக்கு. இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில வரும் ஆகஸ்ட் 25ஆம் தேதி நடைபெற உள்ளதாக கட்சியின் தலைவர் விஜய் அறிவித்திருக்கிறார். இந்த நிலையில தான் மாநில மாநாடு நடைபெறும் இடத்துல இன்று பூமி பூஜை நடைபெற்றிருக்கிறது.
அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பூஜை பண்றோம். அப்ப நான் மட்டும் மந்திரம் சொல்லி பிரயோஜனம்.
இந்த மாநாடு மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்திருக்கக்கூடிய பாரபத்தி என்னும் இடத்துலதான் நடைபெற இருக்கிறது. இது குறித்து விஜய் ஒரு ட்வீட் போட்டிருந்தார். அதுல வாகை சூடும் வரலாறு திரும்பட்டும், வெற்றி நிச்சயம் அப்படின்னு விஜய் கூறியிருக்கிறார். இந்த மாநாட்டை முன்னிட்டு தான் மதுரையில பந்தக்கால் நடும் விழா இன்று காலை சரியாக ஒரு 5 மணிக்கு சிறப்பு பூஜைகளுடன் நடைபெற்றிருக்கிறது. கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில ஏராளமான நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டார்கள். விஜய் இந்த நிகழ்ச்சியில பங்கேற்கவில்லை. சுமார் 300 ஏக்கர் பரப்பளவுல மாநாட்டு திடல் அமையிருக்கிறது. இந்த மாநாட்டுல விஜய் கூட்டணி தொடர்பான அறிவிப்புகளை அறிவிக்க வாய்ப்புள்ளதாக கட்சி நிர்வாகிகள் சொல்றாங்க. அதனால இந்த மாநாட்டு மீதான எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. மேலும் முன்னதாக பூஜைக்கு கும்பங்கள் தயார் செய்யப்பட்டு மதுரை பாண்டி முனீஸ்வரர், மடப்புரம் காளி, சமயபுரம் மாரியம்மன், கள்ளழகர், திருப்பரங்குன்றம் முருகன் உள்ளிட்ட பல்வேறு தெய்வங்களினுடைய படங்கள் அங்கு வைக்கப்பட்டிருக்கு. இதுல ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, எம்மதமும் சம்மதம் அப்படிங்கிறத குறிக்கும் வகையில நடுவுல விநாயகர் மற்றும் வேளாங்கண்ணி மாதா குழந்தையோடு மெக்கா படமும் நடுவில் இடம்பெற்றிருக்கிறது. அதாவது முதல்வர் ரோடு ஷோ, தென் மாவட்ட பாஜக நிர்வாகிகளோடு அமித்ஷா ஆலோசனை கூட்டம், இந்து முன்னணி முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்னு மதுரையில தொடர்ச்சியா அனைத்து கட்சியினரும் நிகழ்ச்சிகளை நடத்தி வரும் நிலையில தற்போது மதுரையில தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு நடக்க உள்ளது அரசியல் வட்டாரத்துல பேசு பொருளாக மாறியிருக்கிறது.
எல்லாருமே கொஞ்சம் வழி விட்டுருங்க. கொஞ்சம் ரெண்டு ஓரத்துல கொஞ்சம்.
பின்னாடி முன்ன தள்ளுங்கண்ணே.
கொஞ்சம் பின்னாடி தள்ளுங்கண்ணே.
அண்ணே சொல்லு. ஏய் செல்ல வச்சு.